ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு இந்த சித்திரை ஒன்றுலேருந்து நீங்கள் தொடங்குகிற ஒவ்வொரு காரியமும் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு நானும் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நேற்று காலையில், அதாவது எர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டிலேருந்து நான் வந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் செஞ்ச வீடியோ தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாயிடுச்சுங்க லாங் வீடியோ வந்து ஷேர் பண்ணி. ஏன் அப்படின்னா ஒரு வீடியோ வந்து நம்ம எடுத்து அதை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து நம்ம அப்லோட் பண்ணுறது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் இல்லைங்களா? அதை வந்து நம்ம செய்யும்போது நமக்கு வியூஸ் போகலன்னா அதை அதை விட மன கஷ்டமாயிடுற மாதிரி இருக்குது. அதனால தான் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷே ஷார்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. லாங் வீடியோவே நான் எடுக்கல. ஆனால் இந்த சித்திரை ஒன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு லாங் வீடியோவாவது போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய நினைப்பும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாமும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நேற்று பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் போல் நான் வந்து நிலவாசலில் மஞ்சள் தண்ணியெல்லாம் வச்சு தொடச்சிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், பன்னீர், சந்தனம் இதெல்லாம் கலந்த அஞ்சு பொருள் கலந்த கலவை நம்ம நிலவாசலில் வச்சு கோலம் குங்குமம் எல்லாமே வச்சு விட்டு பூவெல்லாம் வச்சு அச்சதனை வச்சு ரொம்ப அழகாக நான் வந்து நிலவாசலில் ரெடி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சாமிக்கு பிரசாதம் வைக்க நான் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து பா பாயசம் தாங்க பண்ணியிருந்தேன். பாஸ்தாவில் பாயாசம் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வேலை விஷயமா அவங்க கிளம்பிட்டாங்க. நானும் தம்பியும் மட்டும் இருந்ததுனால நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிட்டு இருந்தேன். ஷார்ட்ஸில் வந்து நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். நம்ம ஊர் தீபாஞ்சியம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இது பார்த்திங்கன்னா போன புதன்கிழமையிலேருந்து ரொம்ப விசேஷமாக ரெடியெல்லாம் கட்டி சூப்பராக இருந்துச்சு. அதாவது மந்திரங்கள் வேதங்கள் முழங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நாலு காலம் ஆறு கால பூஜையெல்லாம் பண்ணி நம்ம வீடு பக்கத்துலேயே இங்கே ஒரே ஒரு சவர் தான். நம்ம கோவிலுக்கு போன திருப்தி வந்து நம்ம வீட்டில் இருந்து வேலை செஞ்சுக்கிட்டே அதெல்லாம் வந்து காதில் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நான் இவங்களும் வேலை விஷயமா கிளம்புனதுனால இவங்களும் ரெண்டு மூணு நாளாக வீட்டில் இல்லை. அதனால நான் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்துக்கிறது, ஃப்ரெஷ்அப் ஆகிறது, விளக்கேற்றுறது, ஏதாச்சும் எனக்கும் தம்பிக்கும் சிம்பிளாக செஞ்சு வச்சுட்டு நான் வந்து கோவிலுக்கு ஓடிடுறதுங்க. இப்படி தான் எனக்கு வந்து மூணு நாளுமே கோவில் போ பூஜை புனஸ்காரம் இந்த மாதிரி போன போனதே வந்து எனக்கு அவங்க இல்லாதே அந்த அளவுக்கு வந்து தெரியலன்னே நான் சொல்லுவேன். ரொம்பவே என்னுடைய இது வந்து இந்த நியூ இயர்க்கு இப்படி தாங்க எனக்கு வந்து போச்சு. எப்பவும் போல் நம்மளுடைய அன்னபூரணி தாயாருக்கு ரொம்ப அழகாக வந்து நான் அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருந்தேன். முதல் நாளே, அதாவது சனிக்கிழமையே நான் பார்த்திங்கன்னா பூஜை சாமான்லாம் தேய்ச்சிட்டு ஸ்வஸ்திக்கு வரைஞ்சி மாக்கோலம் போட்டு விட்டு அம்மாவை வந்து அலங்காரம் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகுக்கே அழகு அந்த அம்மான்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் மணி பிளான்ட் வந்து நல்லாவே வளர்ந்து வளர்ந்து தொங்கிட்டு இருந்தது. அதையும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த மண் பாட்டில் வந்து வச்சு விட்டுட்டாங்க. தண்ணி ஊற்றி தான் வச்சுருக்கேன் நான். கொஞ்சமாக அன்னபூரணி தாயாருக்கு அட்சதையும் உதிரி பூவும் வச்சு எப்பவுமே எந்த சாமி சிலைக்கும் நம்ம போடுறது நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால நானும் அதை வந்து கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேங்க. நல்லது யார் சொன்னாங்க, அது யார் சொல்கிறாங்கன்றதை விட நமக்கு நல்லது சொல்கிறாங்களோ அதை நான் வந்து கண்டிப்பாக கேட்டுக்குவேன். அது குழந்த சொன்னால் கூட நான் கேட்டுக்குவேங்க. அது எனக்கு வந்து சின்ன வயசுலேயே இருக்கிற ஒரு பழக்கம்னே நான் சொல்லுவேன். இவங்க தான் சொன்னாதான் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன குழந்தை எனக்கு கருத்து சொன்னால் கூட அதை நான் ஏற்றுக்குவேங்க. நம்ம அடுப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், மங்களகரமாக. இன்னமுமே மாக்கோலம்லாம் போட்டு மேலே பார்த்திங்கன்னா ரோஸ் எல்லாம் வைக்கும்போது அந்த ஒயிட் மாக்கோலத்துக்கும் இந்த பிங்க் ரோஸ்க்கும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. நானே பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. எப்போவுமே நான் அப்படி தாங்க. நம்ம வீட்டை வந்து க்ளீன் பண்ணிட்டாலோ பூஜை நாள்லலாம் பார்த்திங்களா வீடியோ எடுத்தேன்னா யூடியூப்பில் நான் என்னுடைய வீடியோ நானே பார்க்கக்கூடாது இல்லைங்களா. அதனால் நான் கேலரியில் போயிட்டு என்னுடைய வீடியோஸை நானே பார்ப்பேன். என்னுடைய பூஜை ரூம்லாம் ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கும். என்னதான் நம்ம டெய்லியுமே அதே விளக்கு தான் ஏற்றுவோம், அதே பூ தான் வைப்போம். அதெல்லாம் விட கூடுதல் அழகாக அவங்க இருக்கிற மாதிரி எனக்கு தோணுங்க. இது பார்த்திங்கன்னா என்ன இதுன்னு பார்க்குறீங்களா? இது வந்து சனிக்கிழமை வந்து நம்ம வீட்டுக்கு நிறைஞ்ச பௌர்ணமிக்கு வந்துச்சுங்க. ரொம்ப நாளாக நம்ம வந்து சும்மா வேலை இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் மீஷோவில் அப்படியே பார்த்துக்கிட்டு வரும்போது இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து என் கண்ணில் பட்டுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இதை வந்து விஷ்லிஸ்ட்டில் போட்டு வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி, நான் என்ன நினச்சேன், நம்ம வந்து இப்போ ஆர்டர் பண்ணோம்னா நமக்கு வந்து சித்திரை ஒன்றுக்கு வந்தால் அழகாக அன்னபூரணி தாயார்கிட்ட விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இதை வாங்கியிருந்தேன். கீழவுமே பார்த்திங்கன்னா அழகாக ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க ப்ராடக்ட். அப்படியே பேக்கிங் கூட ரொம்ப பக்காவாக பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் சிசர் வச்சு தான் கட் பண்ணி எடுத்தேன். பிராஸ் தாங்க இது. ரொம்பவே நல்லாயிருக்கு. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டியும் டூ ஃபார்ட்டி அந்த ரேட்டில் தான் இது வருது. இது நான் ஆர்டர் பண்ணி இது கொஞ்ச நாளாக வராமலே இருந்துச்சுங்களா. சரி வராது போலன்னு நினச்சேன். கரெக்டாக நான் சாட்டர்டே பௌர்ணமி அன்னைக்கு வந்து ஆறு மணிக்கு கரெக்டாக வந்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. சரி ஒரு நாள் தானே இருக்குது, நம்ம சித்திரை ஒன்றுக்கு ஏற்றிக்கலாம் அன்னபூரணி தாயார்கிட்ட அப்படி நினச்சி தான் நான் வாங்கினேன். நான் நினச்சது அம் அன்னபூரணி அம்மாவுக்கு தான். ஆனால் இந்த விளக்கு போய் உட்கார்ந்தது மகாலட்சுமி தாயார்கிட்டங்க. அதுதாங்க நம்ம வந்து ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். இல்லை அவங்களே நடத்திக்கிட்டாங்க எல்லாமே. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இலை மாதிரி அது வந்து இருந்து அதில் நான் வந்து நெய் விட்டு மஞ்சள் திரி போட்டு விளக்கேற்றக்குள்ளே சூப்பராக இருந்துச்சு. நான் இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே நான் ஒன்றும் வேலையே பண்ணலைங்க. இருந்தாலும் டைம் போயிடுச்சு. செவன் தேர்ட்டிக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இதை முடிச்சுட்டு நம்ம பதினாலாம் தேதி, அதாவது நேற்று தான் நமக்கு கும்பாபிஷேகமும் கூடங்க. நம்ம தீப்பாஞ்சியம்மன் கோவிலில் சூப்பராக கும்பாபிஷேகம் நைன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதனால இந்த என்ன பூஜைலாம் பண்ணும்போது எனக்கு வந்து கணபதி ஹோமம் எல்லாமே நான் கேட்டுக்கிட்டே காதில் கேட்டுக்கிட்டு தாங்க பண்ணேன். நம்ம துளசி மாடத்துக்குமே அழகாக மஞ்சள் சிவப்பு பூ கலந்து வைக்கும்குள்ள ரொம்ப அழகாக இருந்தாங்க அம்மாவும் பார்க்கறதுக்கு. நான் ரொம்ப அந்தளவுக்கு நேசிப்பேங்க. எனக்கு நான் செய்கிற ஒவ்வொரு வேலையும்.
நிலவாசலில் எப்பவும் போல் அஞ்சு பொருட்கள்லாம் கலந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அச்சதை போட்டு பூவெல்லாம் வச்சுருந்தேன். ஸ்வஸ்திக் வரைஞ்சி விட்டுருந்தேன். நீங்கள் கூட வீட்டு வ வாசலில் வந்து ஸ்வஸ்திக் வரைகிறது, இல்லை கதவில் வந்து உங்கள் குலதெய்வத்துடைய பெயர் எழுதுறது, இல்லை உங்கள் இஷ்ட தெய்வ பெயர் எழுதுறது, ஓம்னு எழுதுறது, உங்களுக்கு என்ன அது வந்து விருப்பமோ அதை வந்து எழுதுங்க. சுப லாபம் இந்த மாதிரி ஏதோ ஒன்று எழுதுங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நமக்கு பாசிட்டிவாக இருக்கும். நேர்மறை ஆற்றல் நிறைய நிறைஞ்சி இருக்குங்க அந்த வீட்டுக்குள்ளே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முழு முதற் தெய்வமான விநாயகர் அப்பாவுக்கு ஒரு வணக்கத்தை போடும். முழு முதற் தெய்வம் இல்லைங்களா அவர், அவருக்கு முதல்ல நம்ம வந்து முதல் வணக்கத்தை நான் வந்து போட்டுட்டேங்க. ரொம்பவே இவருமே அந்த எல்லாமே பூவெல்லாம் நான் வாஷ் பண்ணி தாங்க வச்சுருந்தேன். இவருக்கும் ரொம்ப அழகாக பூவெல்லாம் போட்டு இது வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட ஏற்றின விளக்கு எடுத்துகிட்டு வந்து பெயிண்ட் பண்ணி இங்கே வச்சுட்டு பார்க்கக்குள்ள இவர் அழகோ அழகுன்னு அவ்வளோ ஜொலிக்கிறாரு பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்தாங்க எல்லாருமே பார்க்குறதுக்கு. அவருக்குமே நம்ம வீட்டில் சிலைகள் இருக்கும்போது அட்சதையும் உதிரி பூவும் சேர்த்து நீங்கள் போட்டு பாருங்கள். அது மாதிரி தான் நான் கொஞ்ச நாளாக தான் போடுறேன். பட் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த எண்ணம், அந்த ஒரு நம்ம செய்கிற வேலையை நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் ஒரு இதெல்லாம் நம்ம செஞ்சால் நல்லாயிருக்கும்னா நம்ம மனசே அது வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுதுங்க. அந்த மாதிரி தான் எனக்கு ஆகும். நான் நிறைய வேலை வீட்டு வேலை செய்கிறதால கொஞ்சம் போர் அடிக்கும் எனக்கு சில வேலையெல்லாம். ஆனால் இந்த பூஜை வேலையெல்லாம் செய்ய சொன்னீங்களா, நான் நாள் முழுக்க செய்வேங்க. பூஜை சாமான் தேய்க்கிறது, பொட்டு வைக்கிறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பூ வைக்கிறது, அலங்காரம் பண்ணுறது சாமிக்கு, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அலங்காரம் பண்ணுறது எனக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதே மாதிரி என்னுடைய வீட்டில் இருக்கிற சாமிங்களுக்கு நான் அலங்காரம் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் செய்கிற வேலை. அதை நான் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறதுனாலே என்னமோ தெரியல, என்னுடைய சாமி படங்கள் வந்து எல்லாமே ஒரு பதினஞ்சு வருஷத்து படங்கள் தான் சொல்லுவேன். ஆனால் புதுசு மாதிரி பல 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 பலன்னு இருப்பாங்கங்க. பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இப்போ தான் வாங்குனீங்களான்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் எல்லாமே பழைய படங்கள் தான். மஞ்சள்லேயும் பிள்ளையார் பிடிச்சி வச்சேங்க. எந்த ஒரு விஷயம் நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நான் வந்து மஞ்சள்லேயும் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு இந்த ஆண்டு சித்திரை முதல் நாளை நான் வந்து தொடங்கினேங்க. நான் சொன்னது போல தான், அவங்க இல்லாதனால நான் பெருசாக எதுவுமே செஞ்சுக்கல. ப அந்த பாயசமும் வீட்டில் இருந்த பழங்கள் தாங்க. தம்பி சாப்பிட்றதுக்காக வாங்கின கிருணி பழம், தம்பி சாப்பிட வாங்கின ஆப்பிள், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு மட்டும்தாங்க நான் பூஜைக்காக வாங்கினேன். மற்றதெல்லாம் நம்ம வீட்டில் இருந்ததை வச்சே நான் வந்து மன நிறைவோடு நிம்மதியாக சாமி கும்பிட்டேங்க. இதை சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா நான் வந்து கோவிலுக்கு ஓடியே போயிட்டேன். நம்ம வீட்டுக்கு மேலே இருந்து பார்த்தா கலச கும்பாபிஷேகம் சூப்பராக தெரியும். ஏன்னா கா அந்த கோவிலோட கலசத்துக்கு மேலே தான் எங்கள் வீடே இருக்குதுன்னு சொல்லுவேன். அதாவது நான் இருக்கிற வீடு இருக்குது, மூணு மாடி வீடு இல்லைங்களா, ரொம்ப அழகாக தெரிஞ்சாங்க. நானும் எல்லா ஸ்லோகமும் எனக்கு தெரிஞ்ச விநாயகர், முருகர், மகாலட்சுமி தாயார், நாராயணர் எல்லாருடைய ஸ்லோகமும் ரொம்ப அழகாகவே வந்து சொல்லி முடிச்சுட்டு தாங்க நான் வந்து உட்காந்து தான் பண்ணுவேன் எப்போவுமே. பட் இப்போ கொஞ்சம் கா நே நாளாக வந்து நான் உட்கார்றது இல்லைங்க. கொஞ்சம் சம் ப்ராப்ளம்ஸ்னால உட்கார்றது இல்லை. அதனால இப்படி பண்ணுறதும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் நான் ட்ரைன் பண்ணணும் உட்காந்து பண்ணுறதுக்கு. யாருமே சரி உட்காந்து பூஜை பண்ணுங்கள், நான் பண்ணுறேனேன்னு நீங்களும் இது மாதிரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, உட்காந்து தான் பண்ணணும். நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். பிரம்ம முகூர்த்த பூஜையிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் உட்காந்து தான் பூஜை பண்ணுவேன். என்னுடைய அப்பாவான பாபாவுக்கு தாங்க வந்து நான் நன்றிகள் நிறைய அவருக்கு சொல்ல நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். அவருக்கும் நான் நன்றி சொல்லி தீபாராதனைலாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய விஷயம் ஒன்று வந்து நடந்துச்சுங்க. நான் நினச்சே பார்க்காத ஒரு விஷயம்தான் அது. நான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் வந்து அடிக்கடி கோவிலுக்கு போகிறது கூட லீவ் விட்டுடுவேங்க. ஆனால் என்னுடைய கணவரும் என்னுடைய பையனும் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கோவிலுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பட் இந்த கும்பாபிஷேகத்தில் அவங்க கலந்துக்க முடியலன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வருத்தம்னு வச்சுக்கோங்களேன் பர்சனலாக. அப்படி இருக்கும்பொழுது எனக்கு நேற்று சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் பார்த்துட்டு நான் நேராக வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீட்டுக்கு வந்துட்டு நம்மளுடைய இயல்பான ஒரு இதுக்கு நான் வந்து வந்துட்டேன். அங்கேயே அன்னதானம்லாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் நான். க சாயங்காலம் ஒரு ஆறு மணி இருக்கும். எப்பவும் போல் நான் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிக்கிட்டு விளக்கெல்லாம் ஏற்றும் போது எங்களுக்கு வந்து கோவிலில் வந்து கூப்பிட்ருந்தாங்க ஹரிஷை. ஹரிஷு போனப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து கலசமாகவே என்னுடைய வீட்டில் வந்து உட்காந்துட்டாங்கங்க.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஏன் அப்படி நான் வந்து என்ன நினச்சேன் அந்த நேரத்துலன்னா, முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் போகிற ஒரு ஒருத்தவங்க வந்து நல்ல நாளில் இல்லை, நீ என்ன பார்க்க வரலனாலும் பரவாயில்ல, நீ கவலைப்படாத, நான் உன்னை பார்க்க நீ உன் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே நான் வந்து உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சுங்க.
இந்த ஆண்டு நமக்கு விசுவாவசு ஆண்டுங்க. இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேர்மையான தயால சிந்தனை கொண்ட செல்வந்தராக இருக்கக்கூடிய ஆண்டு தாங்க இந்த ஆண்டு. தமிழ் ஆண்டுகளில் அறுபது ஆண்டுகளில் இது முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு தான் இந்த விசுவாவசு ஆண்டு. இந்த ஆண்டு நீங்கள் தொடங்கக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி விநாயகர் முழு முதற் தெய்வமான விநாயகர் பெருமானை நானும் வேண்டிக்கிறேங்க.
அது அது ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறது, அளவில்லாத ஒரு ஆனந்தம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க. நம்ம ஒரு இது நினச்சோம்னா தெய்வத்தை கண்டிப்பாக தெய்வத்துக்கு நம்ம உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிற பட்சத்தில் அவங்க எல்லா விதத்துலேயும் நம்ம கூடவே இருப்பாங்கன்றது நேற்று என்னை தேடி வந்த கலசம் ஒரு சாட்சி தான் நான் சொல்லுவேங்க.
நீங்கள் எல்லாரும் சொல்லிட்டு எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய தீப்பாஞ்சி அம்மன் கும்பாபிஷேகத்தில் நானுமே வேண்டிக்கிட்டேன் அந்த அம்பாள் கிட்ட. எல்லாருமே இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும், நம்பிக்கையோடு இருங்க.
ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த கலசம்.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நான் கடைசியில் தெரியும் பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகு மங்களகரமாக இருந்தது. எல்லாருமே சரி நிறைய வீட்டில் வந்து பூஜைகள் பண்ணுங்கள். உங்களால் முடியல, நிறைய பூஜை பண்ண முடியலன்னா கூட தினமுமே காலை மாலை இரண்டு வேளையும் விளக்கேற்றி கையெடுத்து கும்பிடுங்க, அதுவே போதுங்க. இந்த கலசத்தை பார்க்குறவங்க எல்லாருக்குமே தீப்பாஞ்சி அம்மனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய தீப்பாஞ்சி அம்மாவை வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். கலசம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.